ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். வணக்கம். இப்போ நான் லைவு வந்து ஒரு நாலஞ்சு மாதம் ஆகுது. எனக்கு ஏன் அப்படின்னா, இந்த குழந்தைகளை வந்து நான் டிஸ்டர்ப் பண்ண விரும்பலை. ஏன்னா அவங்க வந்து அவங்க வந்து அந்த வீடியோவுக்காக அவங்க கொஞ்சம் கஷ்டப்படுறது வந்து எனக்கு பிடிக்கல. எப்படி இருந்தாலும் அவங்க அந்த இதை பார்க்கும்போதே சாப்பிட்றது குறையுது, அவங்களுக்கு ஏதோ ஒரு பயம் வருது, இந்த மாதிரிலாம் இருந்தது. அதனால் நான் அதை விட்டுட்டேன். இப்போது பார்த்திங்கன்னா அந்த குட்டி வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்தது. ஒரு ரெண்டு வாரமாக சாப்பிடாமவே இருந்தது. நான் எவ்வளவோ செஞ்சு பார்த்தேன். அதில் வந்து இப்போ வெட்னரிலலாம் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் அவ்வளோ ஒன்றும் நல்லா பார்க்க மாட்டேங்கிறாங்க. நம்ம கேட்குறப்ப அவங்க கூப்பிட்டு அவங்க ட்ரீட்மெண்ட் தராங்க. அவங்க சொல்கிறப்ப நம்ம போக வேண்டியது இருக்குது. இப்போ அதனாலையும் அடுத்தது ஒரு ஒரு ஹியூமன் இல்லாமல் ஒரு விலங்கு தானேன்ற ஒரு ஒரு இது ஏளனம், அந்த அடிப்படையிலையும் ஒரு ரெண்டு இடத்துலையும் நான் பார்த்தேன். ரெண்டு பேருமே அது மாதிரி கைவிட்டுட்டாங்க. நம்ம ஒரு ட்ரீட்மெண்ட்டு சொன்னால் அவங்க ஒரு விதத்தில் கொடுத்து, நமக்கு வளர்த்தவங்களுக்கு அது என்ன பண்ணுது ஏது பண்ணுதுன்னு தெரியுது சொல்கிறோம். அதன்படி அவங்க கொடுத்துருந்தாங்கன்னா கூப்பிட்டு வச்சு அது சரியாக இருந்திருக்கும். இப்போது அது இல்லாமல் போச்சு. எனக்கு வந்து இந்த அவனுக்கு ரொம்ப முடியலன்ற பட்சத்தில் இன்னும் நான் வந்து ரொம்ப அவனை பக்கத்தில் வச்சு ரொம்ப அவனை அதிகமாக பார்த்துக்கிட்டேன். இப்போ அவன் இல்லைங்கிறது ரொம்ப எனக்கு கஷ்டமாக இருந்தது. நேற்று நைட்லேருந்து ரொம்ப முடியலைங்க. இந்த வீடு ஃபுல்லாக, இந்த ரூம் ஃபுல்லாக அவன் வந்து, நாங்கள் இந்த ஒரே ஒரு ரூம் தான். இந்த ரூமில் தான் நானும் என் குட்டியும் அந்த பிரௌனி பெரியவன் படுத்திருப்போம். அதில் பார்த்திங்கன்னா அந்த குட்டி வந்து பார்த்திங்கன்னா வீடு ஃபுல்லாகவே சுற்றி சுற்றி வர்றான். வாமிட்டு ஒரு இடத்துல அவனால் உட்காரவே முடியல. பிறண்டு பிறண்டு விழுந்துக்கிட்டு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அங்கே போய் நான் வாமிட்டு அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு சொன்னால் அவங்க அதுக்கு ட்ரீட்மெண்ட் தராமல் ட்ரிப் ஏற்றுனாங்க. நான் ட்ரிப் ஏற்றணுன்னு கேட்டது, அவன் வந்து சாப்பிடாம இருக்கான், அப்போது ட்ரிப் ஏற்றுனா கொஞ்சம் அவனுக்கு எனர்ஜியாக இருக்கும்ன்ட்டு நான் கேட்டது. அதுக்கப்புறம் அவங்க பத் ஒரு வாரம் கழித்து வாமிட் வருதுன்னு சொல்லி கூப்பிட்டு போனதுக்கப்புறம் அப்போ போய் ட்ரிப் ஏற்றுறாங்க. அந்த வாமிட்டை பண்ண விடாமல் அந்த வாயெல்லாம் கட்டி வச்சு எடுத்தது செஞ்சது ட்ரிப் ஏற்றுனது எல்லாம் சேர்ந்து அவனை வந்து ரொம்பவே பாதிச்சிருச்சு.
வாமிட் எடுக்கிறத எடுத்துகிட்டே இருந்தானா அவன் நின்று யூரின் கூட போக முடியாத அளவுக்கு அவன் இருந்தான். அந்த டயத்தில் யூரின்லாம் உள்ளே ஸ்டோர் ஆகி இருக்கிற டயத்தில் அவங்க வந்து அந்த ட்ரிப்பு ஏற்றுனதுனால இன்னும் கொஞ்சம் உள்ளே வந்து அந்த தண்ணி வந்து அதிகமாகி அவனுக்கு யூரினும் போக முடியாத ஒரு கட்டம், நின்று போக முடியாத ஒரு கட்டம். படுத்துக்கிட்டு அவன் போகிறதே கிடையாது. வீட்டுக்குள்ளே அவன் எவ்வளோ முடியாமல் இருந்தாலும் ஓடிடுவான், வெளியில் ஓடிடுவான், போயிடுவான். திருப்பி வீட்டுக்குள்ளே படியேறி உள்ளே வர முடியாது, படிக்கு பின்னாடி கீழே படுத்திருப்பான். நான் அதுக்கப்புறமா போய் நான் அவனை மெதுவாக தூக்கிட்டு வருவேன். அப்படிலாம் பார்த்தேன். டாக்டர்ஸ் அவங்க வந்து கொஞ்சம் இல்லைங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து சம்பளம் வந்து மணி அடித்தா சாப்பாடுன்ற மாதிரி வந்துடுது பார்த்தீங்களா. அதனால் அவங்களுக்கு வந்து தெரியல. அவங்க ப்ரைவேட்டில் இருந்து நடத்தி இருந்தாங்கன்னா நமக்கு கேஸ் நல்ல முறையில் பார்த்து கொடுத்தா தான் நமக்கு அடுத்தடுத்த கேஸ் வரும் அப்படின்றதுக்காகவாவது அவங்க வந்து கரெக்டாக சின்சியராக ஒர்க் பண்ணுவாங்க. இவங்களுக்கு அப்படி கிடையாதுல்ல. அதனால் அவங்களுக்கு அந்த ஒரு மெத்தனம் நிறைய இடங்கள்ல அதான் நடக்குது. கவர்மெண்ட்டில் இருக்கிற நிறைய டாக்டர்ஸ் வந்து நம்மளுக்கு பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, இந்த விலங்குகளுக்கு பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, அப்படி தான் இருக்காங்க. ஆனால் அந்த டயத்துலலாம் என்னால் வந்து எதுவுமே வீடியோவும் எடுக்கவும் முடியலை, சூழ்நிலைகள். அப்புறம் இவங்களுக்கு வந்து கேமராவை பார்த்தாச்சுனாலே, ஃபோன் பார்த்தாச்சுனாலே படு ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுவாங்க. ஒரு பயம் அவங்களுக்குள்ள, ஏதோ பண்ணுறாங்க அப்படின்ட்டு. அதுக்காக தான் நான் அதெல்லாம் எடுக்கவே முடியாமல் போயிடுச்சு. அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டான்ங்கிறத நான் வந்து டாக்டர்கிட்ட காமிக்கணுன்றக்காக கொஞ்சம் எடுத்தேன். சும்மா ஒரு ஒரு நிமிஷம், ஒரு ஒரு நிமிஷம் கூட இருக்காது, அந்தளவுக்கு எடுத்தேன். அது வேணால் இருக்குது, அது வேணால் போட்டு விட்றேன். அந்த டயத்துக்கு கூட அவன் வந்து எவ்வளோ பயந்தான் தெரியுமா? அதனால தான் நான் இந்த சேனல் வந்து ஆரம்பித்ததோட விட்டுட்டேன். கொஞ்ச நாள் நடத்திட்டு அவங்க ரொம்ப சாப்பிடாம இதெல்லாமே கொஞ்சம் வித்தியாசங்கள் தெரிஞ்சது. அதனால் அதெல்லாம் விட்டுட்டேன். இப்போ இருக்கிறது என் பிரௌனி மட்டும்தான். இந்த குளிரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த பக்கமாக அவனை போட்டு விட்டுருந்தேன். அவனுக்கு இங்கே வந்து படுக்க பிடிச்சிருச்சு. ஏன்னா நான் இப்போ யார்கிட்டயும் பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்றது அவனுக்கு வந்து தெரியுது. ஆனால் கண்டிப்பாக இதில் தான் பேசுகிறேன்றது தெரியுது. இங்கே வந்து போஸ் கொடுக்குறான், படுத்துக்கிட்டான். இவன் பேர் தான் பிரௌனி. அந்த சின்னவன் வந்து இறந்துட்டான். இது தெரியுதான்னு உங்களுக்கு தெரில. இந்த ஸ்க்ரீன் வந்து கொஞ்சம் அப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து தவக்காய் வந்து அடையக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. தேரை கூட வந்துடலாம், தவக்காய் வந்து அடையக்கூடாது, தேரையுமே கூட இருக்கக்கூடாது.
முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து ரொம்ப மனசே சரியில்லை. அந்த குழந்தைய விட்டுட்டுமே. ஒரு ப்ரைவேட் டாக்டர் இருந்திருந்தால் கூட கூட்டு போயிருந்துருக்கலாம். அவங்க கொஞ்சம் நம்ம எங்கே இருந்தாலும் நம்ம பணம் செலவு பண்ண போகிறோம், கூட கொஞ்சம் ஆகும், அவ்வளோதான். இது நான் ஆட்டோவில் கூட்டிகிட்டு போகணும். ஆட்டோவுக்கு இரநூறு. இப்போ இவன் மட்டும்தான் இருக்கான், சின்னவன் இறந்துட்டான். இவன் அந்த பக்கம் படுக்க வச்சுருந்தேன், இங்கே வந்து படுத்துட்டான். குளிர் குளிருமேன்னு சொல்லிட்டு அங்கே படுக்க வச்சுருந்தேன், இங்கே வந்து படுத்துட்டான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னால் முடியல. என் ஞாபகம் ஓவர் ஆகுது, அவனோட ஞாபகம். யார்கிட்டயாவது பேசணும்னு தோணுச்சு, வந்தேன். அதை பேசுகிறது கூட என்னால் முடியல. இவங்களும் சிலர் விஷ் பண்ணியிருக்காங்க, அவங்கள எனக்கு நான் பதிலுக்கு விஷ் பண்ண முடியாமல் ஒரு ஆயிடுச்சு. Okay, thank you.